சர்வதேச கடற்கரை தினத்தை முன்னிட்டு கடலோர ஆராய்ச்சிக்கான தேசிய மையம் மற்றும் SRM பல்கலைக்கழகம் இணைந்து கோவளம் கடற்கரையை தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு கடற்கரை சாலை கோவளம் கடற்கரையில் சர்வதேச கடற்கரை தூய்மை தினத்தை முன்னிட்டு கடலோர ஆராய்ச்சிக்கான தேசிய மையம் மற்றும் SRM Valliammai பொறியியல் கல்லூரி மாணவர்கள், தன்னார்வலர்கள், ஆசிரியர்கள் உட்பட 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோவளம் கடற்கரையில் டன் கணக்கில் குவிந்துள்ள குப்பை கழிவுகளை கல்லூரி மாணவர்கள் மழையும் பாராமல் மண்ணுக்கு அடியில் புதைந்து கிடப்பதை தோண்டி எடுக்கப்பட்டு அதனை மக்கும் குப்பை, மக்கா குப்பை என தரம் பிரிக்கப்பட்டு மக்கும் குப்பைகளை கோவளம் ஊராட்சி நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். பின்னர் மக்கா குப்பையான பிளாஸ்டிக் கழிவுகள், காலணிகள், மது பாட்டில்கள், வாட்டர் டம்ளர்கள், மீனவர்கள் பயன்படுத்திய கிழிந்த வலைகள், தர்மாகோல் உள்ளிட்ட பல்வேறு வகையான குப்பை கழிவுகளை தரம் பிரித்து மறுசுழற்சி மையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கடற்கரையை சுத்தம் செய்த பிறகும் பொதுமக்கள், மீனவர்கள் மற்றும் கடலோர சமூகங்களுக்கு கடல்சார் குப்பையின் தீமைகள், மைக்ரோ பிளாஸ்டிக்குகள் கடல் உயிரினங்களுக்கு ஏற்படுத்தும் பாதிப்புகள், பொறுப்பான குப்பை மேலாண்மை பற்றிய விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டதுடன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் இளைஞர்களின் பங்களிப்பு மிக முக்கியம் என வலியுறுத்தியுள்ளனர். இந்நிகழ்வில் NCCR இயக்குநர் doctor RS Gangaram, doctor R Nagalakshmi, NSS திட்ட அலுவலர் டி கேப்டன் பிரபாகரன் மற்றும் SRM Valliammai பொறியியல் கல்லூரி NSS மற்றும் SRM பல்கலைக்கழக மாணவர்கள், தன்னார்வலர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் வந்து SRM குழுமத்துலேருந்து வந்திருக்கோம். என்னோட பேர் வந்து நாகலட்சுமி. நாங்கள் இங்கே coastal cleanup day, international coastal cleanup டேக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து NCCR National Centre for Coastal Research, அவங்க வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்சஸ் கீழே வந்து ஆல் இந்தியா லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஒர்க்கை. இன்னைக்கு இன்டர்நேஷனல் கோஸ்டல் கிளீனப் டேனால எல்லா கோஸ்ட்டுமே வந்து மேக்ஸிமம் எல்லா ஒரு ஒரு குரூப்பாக ஆர்கனைஸ் பண்ணி அதை செலிப்ரேட் பண்ணிட்டு, அதாவது அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால எல்லா குப்பைகளுமே கலெக்ட் பண்ணி அதை செக்ரிகேட் பண்ணி ரீசைக்கிளிங்க்கு வந்து நாங்கள் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். மீதி இருக்கிற குப்பையை வந்து முனிசிபாலிட்டி கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்றோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இங்கே நாங்கள் கோவளம் கடற்கரைக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குப்பைகள் வந்து அதிகமாக இருக்கு. நாங்கள் பசங்க வந்து கிட்டத்தட்ட 150 பசங்க வந்து எல்லாம் கலெக்ட் பண்ணாலுமே குப்பை இன்னும் இருக்கு, நிறைய குப்பைகள் இருக்கு. அதனால அங்கங்க கொஞ்சம் டஸ்ட்பின்ஸ் வந்து நம்ம வந்து அந்த குப்பையை கலெக்ட் பண்றதுக்கு டஸ்ட்பின்ஸ் வச்சு நம்ம பொதுமக்களுக்கு வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு கொடுக்கணும். குப்பைகளை வந்து டஸ்ட்பின்ல போடுங்க அப்படிங்கிற விழிப்புணர்வு கொடுக்கணும். அப்படின்னா நம்ம இதை கொஞ்சம் குறைக்கலாம், இந்த குப்பைகளை வந்து குறைக்கலாம். இந்த நாள் வந்து ஒரு நாளா இல்லாம எல்லா நாளுமே எல்லா பொதுமக்களுமே கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டோம்னா இந்த குப்பைகளை வந்து நம்ம அள்ளுறது வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு கொஞ்சம் நம்ம என்விரான்மெண்ட் கிளீனா இருக்கும். இந்த வந்து நம்ம மெயினா வந்து பாத்தீங்கன்னா மெரைன் ஆர்கானிசம்ஸை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த கிளீனிங் வந்து நடக்குது.
இந்தியா ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவில் எல்லா கோஸ்ட்டும், அந்தமான் கூட பண்ணிட்டு இருக்காங்க. அந்தமான் ரீஜன்ல கூட அங்க கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்சஸ் வந்து East Coast and West Coast, Andaman எல்லா பகுதியிலுமே வந்து அங்கங்க வந்து கல்வி நிறுவனங்கள் கிட்ட சொல்லி ஃபார்ம் பண்ணி, யூனிவர்சிட்டிஸ் கிட்ட சொல்லி ஃபார்ம் பண்ணி அங்கங்க பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயுமே கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது 15ஆம் தேதியில இருந்தே கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. 15, 17 ஒரு ஒரு ஸ்லாட்டா நடந்துட்டு இருக்கு. 15ஆம் தேதி, 17ஆம் தேதி, இப்ப 20ஆம் தேதி தான் International Coastal Clean Up Day. இன்னைக்கும் பகுதி மக்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து புதுசா என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, கபடாவாலா அப்படிங்கிற ஒரு குரூப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதுல வந்து ரீசைக்கிளிங்க்கு எதெல்லாம் வருமோ அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ரீசைக்கிளிங்க்கு டைரக்டா அனுப்புறாங்க. அது வந்து ஒரு பெனிஃபிட் நமக்கு. ஏன்னா நம்ம வந்து நேரா வந்து இப்போ முனிசிபாலிட்டிக்கு அனுப்புனோம்னா டம்பிங்ல போய் சேரும், வேஸ்ட்லேண்டுக்கு போயிடும். அது வந்து டம்பிங், லேண்ட் டம்பிங் போயிடும். இது வந்து நேரா ரீசைக்கிளிங்க்கு போறது வந்து ஒரு அட்வான்டேஜ் சார். கபடாவாலாஸ் வந்து அதுல வந்து இணைச்சி செயல்பட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு டீமா வச்சிருக்காங்க.
இங்கே என்னென்ன குப்பை கலெக்ட் பண்ணிக்கினே, இதில் ரீசைக்கிள் எவ்வளோ குப்பை சேர்ந்துருக்கு?
சார், ரீசைக்ளிங் இப்போ வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 1.5 டன் கலெக்ட் பண்ணியிருக்கோம். 1500 கிலோக்கு கலெக்ட் பண்ணியிருக்கோம். ரீசைக்ளிங் பார்த்தீங்கன்னா இப்போ தான் செக்ரிகேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து எப்படியும் ஒரு 300-400 கிலோ வந்து ரீசைக்ளிங்க்கு போகும் சார். அதில் பார்த்தீங்கன்னா லிக்யூர் பாட்டில்ஸ் இருக்கு, பிளாஸ்டிக்ஸ் இருக்கு, ஃபுட் வேஸ்ட் இருக்கு, ஃபுட் வேஸ்ட் பிளாஸ்டிக் இருக்கு, ஸ்பூன்ஸ், அந்த மாதிரி bottles, plastic bottles, PET bottles இதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.